அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அத்திப்பழம் வந்து ஜூஸ் போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேனுங்க. இது எதுக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இன்னைக்கு எல்லாமே வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறத பல பேர்த்துக்கு பிரச்சனை. இந்த ஹீமோகுளோபின் எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறதே தெரியல. ரொம்ப எளிமையான வழி. இதுக்கு போய் நிறைய ஊசி மருந்தெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் வந்து நிரந்தரமாக ஏற்றியே இருக்காது. நான் போய் போன வாரம் கொஞ்சம் இடுப்பு வலின்னு சொல்லிட்டுங்க டெஸ்ட் எடுத்தேன். அதில் பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. அதில் பார்த்ததுன்னா ஹீமோகுளோபின் அளவு வந்து பதிமூணு புள்ளி எட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல லெவலுங்க, பதிமூணு புள்ளி எட்டு. அதுக்கு காரணம் பார்த்தா நான் அத்திப்பழம் சாப்பிட்றது. நான் அத்திப்பழம் நம்ம ட்ரை பண்ணுறோம்லங்க, அதுக்கு போய் பொறிக்குவோம். அப்போ வந்து இந்த மாதிரி பழத்தையவே நிறையா சாப்பிட்ருவேன். இப்போ இதை வந்து ஜூஸ் போட்டு குடிப்பணுங்க, அத்திப்பழ ஜூஸ். அத்திப்பழ ஜூஸ் என்ன பண்ணோம்னா, முதல்ல வந்து எதுக்கு நான் இன்றைக்கி இந்த அத்திப்பழத்தை போய் பொறிச்சிட்டு வந்தேன் அப்படின்னா, முதல்ல போய் ஒரு மரத்தை பார்த்தா அதில் ஒன்றும் காயாக இருக்குது. இன்னொரு மரத்தில் பொறிச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நிறையா மரங்களை நம்ம நட்டு விட்டோம். இதெல்லாம் சித்தப்பா காட்டில் இருக்குதுங்க. நட்டு விட்டு வருஷம் பூரா அத்திப்பழம் இருக்கிற மாதிரி நிறையா மரத்தை நட்டுட்டோம். எடுத்து அப்பப்போ சாப்பிட்டுக்குவோம். இது வந்து மலச்சிக்கலை தவிர்க்கும். முதல் எடுத்தோன்னே மலச்சிக்கல் போயிட்டாவே வந்து எல்லா பிரச்சனையும் போயிடும். ஏன்னா மலச்சிக்கல் தானே பல பிரச்சனையை உருவாக்குதுங்க. இப்போ எனக்கே வந்து டிஸ்க் பல்ச் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. இந்த டிஸ்க் பல்ச் ஆனதுக்கு காரணமே வந்து அபானன் வாயு. அபானன் எப்போ ஏற்படும்னா, நல்லா ஜீரணமாகாமல் நல்லா ஃப்ரீயாக மோஷன் வராமல் இருந்ததுன்னா அபானன் வந்து மேலே ஏறிடு. அதாவது வந்து வாத பித்த கபம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, இடுப்புக்கு கீழே வாதம், அதாவது தொப்புளுக்கு கீழே வாதம், தொப்புளிலிருந்து நெஞ்சுக்குழி வரைக்கும் பித்தம், இதுக்கு மேலே கபம். சரிங்களா? அந்த வாதம் வந்து வாயு வந்து தொப்புளுக்கு கீழே இருக்கணும் அபானன். அது வந்து மேலே ஏறிடு. மேலே ஏறிச்சுன்னா தண்டுவடத்தில் ஏறு, நாடி நரம்பு எதுக்குள்ளே வேணாலும் பூந்துருமுங்க. அப்போ வந்து நம்ம ஜவ்வில் பூந்து அதை பல்ச்சாக்கிரு. இந்த உள்ளே இருக்கிற காற்று வந்து ஸ்கேன் பண்ணால் தெரியாது. நான் வெயிட்டு தூக்குனா அப்படின்னா உள்ள ஆக்சிஜனாக இருந்ததுன்னா அது ஒன்றும் ஆகாதுங்க. அது சூடான காற்றா இருக்குது, பல்ச் ஆகக்கூடாது. இதே கார்பன் டை ஆக்சைடு அபானன் வந்து பல்ச் ஆக்குமுங்க. சும்மா உட்காந்துருந்தாவே கீழேருந்து மேல் நோக்கி அபானன் ஏறிடுதுன்னா மண்டை வரைக்கும் ஏறி மூளையும் கூட அமுத்துமுங்க. அப்படி மூளை அமுத்துனா தான் பக்கவாதமாக வர்றது. வாதம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். பக்கவாதம்னு சொல்கிறோம்ல, அது வந்து மூளைக்கு போய் காற்று மூளை வந்து ஏதோ ஒரு சைடு அமுத்திக்கி அமுத்தி எடுத்துன்னா அந்த சைடு வேலை செய்யாது நரம்பு. அதுதான் பக்கவாதம். அதை எல்லாமே சரி பண்ணணும்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். அப்போ மலச்சிக்கல் இல்லாத உணவுகளை சாப்பிடணும். நான் வந்து இந்த ரெண்டு மாதமாக வேலைப்பளு வெவ்வேறு காரணத்தினால வந்து அந்த உணவை கரெக்டாக ஃபாலோ பண்ணல. மெயினாக வந்து பூசணிக்காய் சாப்பிடல, அத்திப்பழம் சாப்பிடாம விட்டேன். இந்த ரெண்டும் சாப்பிட்டுட்டே இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஹீமோகுளோபின் அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட அத்திப்பழமே கண்ட்ரோலில் வச்சிருக்குது. இந்த ரிப்போர்ட்டில் கூட இருக்கும் பாருங்க, பதிமூணு புள்ளி எட்டுங்க. ம் பதிமூணு புள்ளி எட்டு இருக்குது.
பிளேட்லெட் கவுண்ட்டு அது இன்னொரு வீடியோவில் போடுறேன், அது எப்படி அதிகமாக இருக்குதுன்னு அதை மார்க் பண்ணியே கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இதை ஜூஸ் போட்டுடல, இதை ஜூஸ் போட்டு கொண்டு வா சாண்டி, ஒரு அடி அடிச்சு ஜூஸை போட்டு ஒரு அடி அடித்தோம்னா அதனால் ஹீமோகுளோபின் கம்மியாச்சுன்னா எல்லா பிரச்சனையும் வரும். ஏன்னா உங்களுக்கு ரத்தம் தான் மூலம். நிறையா வீடியோ டாக்டர்லாம் சொல்லியிருப்பாங்க, நிறையா இயற்கை மருத்துவர் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்க. ரத்தத்தில் ஏதோ ஒரு பொருள் தரம் குறைஞ்சாவோ அளவு குறைஞ்சாவோ நோயாக மாறிடும். ஏன்னா நம்ம உடல் உறுப்புகள் அத்தனையுமே ரத்தத்தில் தான் இயங்குது. ரத்தம் தான் மூலப்பொருள். பழுத்ததெல்லாம் வவ்வால் கொத்திட்டு போயிடுது. நம்ம வந்து அத்திப்பழம் வருஷம் பூரா எல்லாத்துக்கும் கிடைக்காது, நகரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அது எப்படி சாப்பிட்றதுன்னா நம்ம அறுத்து காய போட்டிருக்கிறோம், அறுத்து நல்லா கழுவிட்டு அறுத்து காய போட்டுருவோம். காய வச்சு எடுத்து தேனில் ஊற வச்சிருவோமுங்க. அது பின்னாடி பாட்டில் இருக்குது பாருங்க. ஏன் வந்து நம்ம அத்திப்பழம் அத்திப்பழம்னு முந்தியிலிருந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். எனக்கு வந்து முதல்லயே ஹீமோகுளோபின் கம்மியாகி நல்லா பத்துக்கு கீழே வந்து கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்து அப்புறம் ச சரோஜக்கா அவங்கெல்லாம் சொல்லி அப்புறம் தான் அத்திப்பழத்தை சாப்பிட தொடங்கினா அதிலிருந்து ஹீமோகுளோபின் பிரச்சனை இல்லை. அதனால் ஹீமோகுளோபினுக்கு வேற எல்லாம் வந்து இந்த மாதிரி ஏற்றுறது இல்லைங்க. பீட்ரூட்டு அதெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் ஏற்றுறதில்ல. அதே மாதிரி இந்த நாரில் கோர்த்து ஒரு அத்திப்பழம் வருதில்ல கடையில், அந்த அத்திப்பழம் வேலை செய்கிறதில்ல. அதெல்லாம் சும்மா மூணு மாதத்தில் செடியில் காய்க்கிற அத்திப்பழம், அது வேலை செய்யாது, வேலை செய்யலை. அதையும் சாப்பிட்டு பார்த்தேன். அப்புறம் தான் அத்தி மரத்தை தேடி போனதை, இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேயே அத்தி மரத்தை தேட தொடங்கினா அப்புறம் அத்தி இந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும் அத்திமரம் நடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம், ஒரு ஊருக்குள்ளே வந்து அத்திமரம் எப்படி நடணும்னா ஒரு ஊரில் வந்து எந்த இடத்துல நின்னாலும் அது அத்திமரத்துக்கு அடியில் நிற்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு அத்திமரம் வேணுங்க. அந்த அளவுக்கு இதனுடைய தேவைகள் இன்னும் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஹீமோகுளோபின் பிரச்சனை அதிகமாக இருக்குது. பசங்களை விட லேடிஸ்க்கு அதிகம். ஏன்னா அவங்களுக்கு உதிரப்போக்கு ஆகிட்டே இருக்குது, ரத்தம் போயிட்டே இருக்குது. அது பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னா நம்ம அவங்க அத்திப்பழம் சாப்பிட்டே ஆகணுங்க. அது தெரியாமல் ரத்த சோகை வந்து அப்படி எல்லாம் இன்னைக்கு கஷ்டமாக தான் இருக்கிறாங்க. இது என்னென்னா நிறைய பேர் பூச்சி இருக்குது அப்படிம்பீங்க. அந்த பூச்சியெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க. பிச்சிங்கன்னா பூச்சியே ஓடிடு, இல்லைன்னா இப்படி தொடச்சி விட்டுட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இதுலேயுமே பூச்சி இருக்குது. பூச்சி இருந்தால் பிச்சு இப்படி போட்டிங்கன்னா அதே பறந்து போயிருங்க. இது ஒரு பழ ஈ தான்.
இது எப்படி ப்ராசஸ் பண்ணுவோம்னா, அறுத்து காய வச்சிருக்குது. ம் அதை காமிங்க பாலு. இதெல்லாம் போன வாரத்தில் எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி அறுத்து காய போட்டிருக்குது பாருங்க. ஒன்று எடுத்து தேனில் ஊற வைப்போமுங்க. தேனில் ஊற வச்சு கேட்குறவங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். அருமையான ரிசல்ட்டு. நீங்கள் அத்திப்பழம் சாப்பிடாம சரியாக பண்ண முடியாது. அப்புறம் ரெண்டாவது காஞ்சிட்டு ஒரு சுவையும் இருக்காது. பச்சை பழமே வந்து ஒரு சுவையும் இருக்காதுங்க. காஞ்சிட்டு ஒன்றும் சுவை இருக்காது. தேனில் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குது. இதை நான் சொல்லலைங்க, அகத்தியரே சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நாட்டத்தி பழத்தை சுத்தம் பண்ணி காய வச்சு அறுத்து காய போட்டு தேனில் ஊற வச்சு சாப்பிடுங்க, எல்லா பிரச்சனையும் சரியாகும்னு. முக்கியமான உணவில் அத்திப்பழம் தினசரி சாப்பிட்டே ஆகணும்னு. இதை இந்த மாதிரி காய வச்சு இப்படி போட்டுருவோமுங்க. ம் இந்த மாதிரி தேனில் ஊற வச்சு வச்சுருக்குது நாட்டத்தி பழத்தை. இது தினம் வந்து நீங்கள் ஒரு பத்து பீஸ் சாப்பிட்டாவே போதுங்க. நீங்கள் ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க கீழே உட்காந்துக்கலாம் வாங்க. ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க காலையில் பத்து பீஸ், நைட்டு பத்து பீஸ் சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஹீமோகுளோபின் வந்து நார்மலுக்கு வந்துடும், கன்ஃபார்மாக வந்துடும். இதை தவிர வேறு வழி என்ன இருக்குதுன்னு எனக்கும் தெரியலிங்க. அப்படி ஒரு சத்தான பழம் அத்திப்பழம். ஆனால் நீங்கள் கடையில் விற்கிறத வாங்கி சாப்பிட்டு அதில் ஏதாவது பலன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, கட்டாயம் அதில் கிடைக்காது. அதை நான் டெஸ்ட்டே பண்ணி பார்த்துட்டுனுங்க ஆரம்பத்துலேயே. இப்போ ஜூஸ் வந்துருச்சு. ம் சூப்பராக இருக்குது போ. ம் கிட்ட வந்துடுங்க. இது வந்து நம்ம வீடியோகிராஃப் இருக்குங்க. இது எனக்கு இது இருக்குமில்ல முக்கால் லிட்ரு அரை லிட்ரு கெச்சா இருக்குது. ஒரு சாத்து சாத்திர வேண்டியதை வச்சு உள்ளே இருக்கிறத எல்லாத்தையும் அடிச்சுட்டு வெளியில் வந்துருக்குங்க. ராய் கூழ் மாதிரி இருக்குது. ம் அதனால் இப்படி முரட்டுத்தனமாக குடிச்சிடாதீங்க. எனக்கு வேறு பிரச்சனை இருக்கிறதுனால இப்படி குடிக்கிறேன். அப்போ வந்து அத்திப்பழ ஜூஸ் இது ஃப்ரெஷ்ஷாக இப்படி கிடச்சா அத்திப்பழ ஜூஸ் போட்டு குடிங்க. மலச்சிக்கல் போகணும்னாலும் அருமையாக போகுங்க. அதுக்கு தான் நான் இன்னைக்கு குடிக்கிறேன். பாருங்க, பெல்ட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஏமாந்துட்டா அபானன் மேலே ஏறிடுது. இந்த அபானன் பற்றி இதுக்கு எப்படி உணவு சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பக்கத்தில் இந்த ஜேசிபி பிரேக்கர் ஓடிட்டு இருக்குது, அது கட கட கடன்னு சத்தம். அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அத்திப்பழம் சாப்பிடாம ஒன்றும் பண்ண முடியாது. இது விளம்பரத்துக்காக நான் பண்ணலீங்க. அதாவது வந்து இருக்கிறதுலையே ஒரு நல்ல தொழிலாக பண்ணோன்னு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுல தான் இதை பண்ண தொடங்கினேன். நம்மளுக்கும் பணம் வேணும், ஆனால் வந்து நல்லதாக ஒரு பொருளை விற்பனை பண்ணி நாலு பேர்த்துக்கு அதில் நல்லதை நடந்ததில் சம்பாதிக்கணும். அப்படி பார்த்து முதல் முதல் தொடங்கினது அத்திப்பழம். இதை சொல்லி கொடுத்தது சரோஜாக்காங்க. இப்படி தேனில் ஊற வச்சு கொடுத்துட்ருக்குது. இது வந்து உங்களுக்கு அடக்குமே நீங்களே பொரிச்சு போட்டால் இந்த அடக்கம் வந்துருமுங்க. என்ன தேனை இந்த பொரிச்சு அறுத்து காய வச்சு எடுத்து எல்லாம் கூலி எல்லாம் சேர்ந்து இது வந்து அரை கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க. இது அரை கிலோ டப்பாங்க. இதுக்கு வந்து கரெக்டான ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்குறேன். எங்கள் உழைப்புக்கு உண்டான கூலியே இதில் கிடைக்கும், வேறு ஒன்றும் இதில் பெருசாக இருக்காது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க அத்திப்பழம் கிடைச்சா. இல்லை அத்திப்பழம் கிடைக்காதவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில் அனுப்புவோம். கொரியர் மூலமாகவே அனுப்பிச்சி விட்ருவோங்க. இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிட்ருக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ஜூஸை குடிக்கிறேன், வீடியோகிராஃபரி ஜூஸை குடிக்க சொல்லலாம். அத்திப்பழம் இல்லாமல் அதையுமே நிவர்த்தி பண்ண முடியாதுங்க. இந்த ரெண்டு மாதம் விட்ட கேப்பில் ஏகப்பட்ட கோளாறு நடந்து போச்சு. இந்த கோளாறு நடக்காமல் உடம்பை வச்சுக்கோணும். தொடர்ச்சியாக பண்ணி வந்து நம்ம உடல்நலம் பற்றி வீடியோக்கள் நிறையா பதிவு பண்ணுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.